வணக்கம் friends, Madras High Court Recruitment Board. So இதில் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஓஏ மசால்ஜி வாட்ச்மேன், ஸோ இந்த காலி பணியிடங்களுக்கான ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸு, இன்டர்வியூ எல்லாமே முடிஞ்ச நிலையில், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வரல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாருக்குமே மார்க் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாகி வரல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வேக்கன்சி, ஸோ வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசல்ட் ஆனது ஸோ எப்பொழுது வரும்? ஸோ இதை கட இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணு ப்ரா ப்ராசஸ் இருக்குது. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்டர்வியூ போவாங்க. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் செலக்ட் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி மூணு ப்ராசஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் க கணக்கு வந்து பார்த்திங்கன்னா வருடம் வருடம் மூணு மாதங்களுக்குள்ளாரே இதை ஃபில்லப் பண்ணி முடிச்சிடுவாங்க. ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் லேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கான வந்து பல காரணங்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வழக்கு நிறைய பேர் போட்டிருக்காங்க, ஸோ இதில் வந்து நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசனாகவே சொல்லலை அவங்க. ஸோ அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் ப இருபதாம் தேதியெல்லாம் வந்து இருபது டு இருபத்தஞ்சாம் தேதியெலாம் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வரத்துக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இதில் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால கட் ஆஃப் வந்து ஒரு நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்தே கூட ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு அறுபத்தெட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்பலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த கட் ஆஃப் வந்து ரொம்பவும் குறைஞ்சிருக்கிறதுனால, ஏன்னா இப்போ ரொம்ப டி இது லேட் ஆகிடுச்சு இல்லையா செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு. ஸோ அதனால் கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு வேகன்சி ஏற்றுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இப்போ இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது எக்ஸாம் ஓஏ ஓஏவும் சரி, ஸோ வாட்ச்மேன் வாட்ச்மேனும் சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எடுத்துருக்கணும். ஸோ இவ்வளோ டிலே பண்ணுறதுனால அந்த வேகன்சி வந்து ஃபில்அப் பண்ணுறதுனால சான்சஸ் இருக்குது அப்படின்ற அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதிகபட்சமாக இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டானது வந்துடும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.